Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
எனக்கு லவ் மட்டும்தான், நோ மேரேஜ். இளம் பெண்ணை ஏமாற்றிய ஐடி ஊழியர் சாதியை வைத்து அநாகரிக பேச்சு, நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு அருகே உள்ள டிவி புரத்தைச் சேர்ந்தவர் ரமேஷ். 46 வயதான இவர் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். இவர் வேலைக்கு சென்று வரும் சமயத்தில் மற்றொரு தனியார் நிறுவனத்தில் வங்கி கணக்காளராக பணிபுரிந்து வந்த வியாசர்பாடியைச் சேர்ந்த MBA பட்டதாரி பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து நேரம் செலவழித்து வந்தனர். அந்த பட்டதாரி பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக கூறிய ரமேஷ் அந்த பெண்ணிடம் நகை, பணம், மொபைல் போன்றவற்றை அபகரித்துள்ளார். மேலும் அந்த பெண்ணிடம் ஆசை வார்த்தைகள் கூறி அவருடன் அடிக்கடி தனிமையில் இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட நெருக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகவே தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அந்த பெண் கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த ரமேஷ் சம்பந்தப்பட்ட பெண் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவரது ஜாதியை குறிப்பிட்டு அநாகரிகமாக பேசியுள்ளார். அது மட்டும் இன்றி இருவரும் தனிமையில் இருந்தபோது ரகசியமாக எடுத்த ஆபாச வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிடுவேன் என மிரட்டிய ரமேஷ் அந்த பெண்ணிடம் இருந்து நகை, பணம் உள்ளிட்டவற்றை பறித்துள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் இச்சம்பவம் குறித்து MKP நகரில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அப்போது MKP நகரில் உதவி ஆணையராக பணியாற்றிய தற்போதைய திருவள்ளூர் ADSP Harikumar Ramesh மீது மோசடி மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள SC/ST பிரிவினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து வந்தது. 4 ஆண்டு கால தீவிர விசாரணைக்கு பிறகு இந்த வழக்கு நீதிபதி எஸ் அல்லி முன்பு இறுதி அமர்வுக்கு வந்தது. அரசு வழக்கறிஞர் எம் சுதாகர் ஆஜராகி வாதாடினார். தொடர்ந்து இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளும் சாட்சியங்களும் போதிய ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டதால் ரமேஷ் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பட்டதாரி பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றிய வழக்கில் ரமேஷுக்கு மோசடி, வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆகியவற்றில் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 15,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என அதிரடியாக தீர்ப்பு வழங்கினார். அதே நேரம் இந்த வழக்கில் துரிதமாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியை பெற்றுத்தந்த திருவள்ளூர் ADSP ஹரிக்குமாருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.